நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Chai with Christ நிகழ்ச்சியில் திரும்ப உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் நம்ம மத்தியில் வந்திருக்கிறாரு. கிராமப்புறங்களில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற Pastor Manuel நம்ம மத்தியில் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நீங்கள் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு.
அழைப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. எனக்கும் மகிழ்ச்சி. பிதாவாகிய தேவனுக்கும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம்.
நன்றி நன்றிங்க ஐயா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு நாள், பொங்கல் திருநாள், தை திருநாள். ஸோ இந்த நாளில் வந்து நம்ம கர்த்தருடைய வசனத்தை நம்ம பேச போகிறோம். முதலாவது நான் கேட்க விரும்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது ஒரு மதம் சார்ந்த விஷயமா?
இல்லை, அதாவது பொங்கல், உழவர் திருநாள், இது ரெண்டுமே தமிழர்களுடைய பண்டிகை. தமிழர்களுடைய பண்டிகை அது எல்லாரும் கொண்டாடலாம்.
பண்டிகை.
ஜாதி, மதம், இனம் தவிர்த்து தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடுகிற ஒரு பண்டிகை அந்த வந்து பொங்கல் பண்டிகை. ரெண்டாவது உழவர் திருநாள்.
ஸோ உழவர்களுக்கான ஒரு திருநாள் தான் இந்த திருநாள் சொன்னீங்க. ஸோ பொங்கல் பண்டிகை ஒரு மதத்தை சார்ந்த ஒரு விஷயம் அல்ல. ஏன்னா இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள்னு சொல்கிறத விட சாப்பிட்ற எல்லாருமே இதை கொண்டாடணும்னு தான் நான் நினைக்கிறேன், இல்லையா? ஏன்னா இது ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், இது ஒரு அறுவடை திருநாள் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம், அப்படின்னு தான் ஐயா?
அப்படிதான். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அது வாயடி வாழையாக பாரம்பரியமாக அதை கொண்டாட பழகப்பட்டது. அதனால் வந்து அதை தமிழர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி அந்த பண்டிகையில் உண்டு.
தமிழர் திருநாள்
ஆதியிலே தேவன் மனிதனை சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். அந்த மனிதனை ரெண்டு பேரும் சிருஷ்டிக்கும் போது அவர்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த ரெண்டு பிள்ளைகளும், முதல் பிள்ளை பேர் காயின், ரெண்டாவது பிள்ளை பேர் ஆபேல். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனாய் இருந்தான். ஆபேல் மந்தையை மேய்க்கிறவனாய் இருந்தான். இப்போ ஆதி மனிதர்கள் செய்த மிக முக்கியமான ஒரு தொழில் என்னன்னா இந்த விவசாயம்.
விவசாயம் அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு.
அங்கே துவக்கத்திலே முதல் மனிதனுடைய பிள்ளைகளிடத்துல அது ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டே ரெண்டு தொழில் தான், நிலத்தை பயிரிடுகிறது, மேய்ப்பு மேய்க்கிறது. இது ரெண்டு மிக முக்கியமான தொழில் அன்றைக்கு இருந்தது. அந்த தொழில் இன்றைக்கும் உலகம் முழுவதுமாய் அது இருக்கிறது.
இறைவனால் வேலை கொடுக்கப்பட்டது அப்படின்னா அது விவசாயம் தான். அப்போ அவங்க தான் டைரக்ட் லேபர்ஸ் ஆஃப் காட் இல்லை
விவசாயம்தான். இதை எந்த ஒரு தனி மனிதரோ எங்கள் பண்டிகை உங்கள் பண்டிகை என்று சொந்தம் கொண்டாட முடியாது.
முடியாது,
எல்லாருக்குரியது. உலகத்தில் உள்ள எல்லா ஜாதி, எல்லா மதம், எல்லா இனம், எல்லா மொழி பேசுகிற மக்களும் இந்த பண்டிகையை கொண்டாடலாம்.
கொண்டாடலாம்.
ஆனால் இது கொண்டாடுறாங்க ஐயா. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு கலாச்சாரமாக கொண்டாடுறாங்க. ஆனால் சில பேருக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கடவுள் உருவாக்கிய ஒரு விவசாயம் வந்து ஒரு கடவுள் உருவாக்கிய ஒரு வேலை, அதுதான் இன்னைக்கு எல்லாருமே செய்கிறாங்க. அது மூலியமா நமக்கு சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இதை சில மக்கள் உணராம இயற்கைக்கு நன்றி சொல்கிறாங்க, ஆனால் இறைவனுக்கு நன்றி சொல்ல மறந்துடுறாங்க. இது எந்த வகையில் அது கரெக்டான விஷயம்?
ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பழமை சொல்கிறாங்க, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனு படைத்தான் தன்னைத்தானே வணங்க. ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் மனுஷனை உருவாக்குவதற்கு முன்னமே ஐந்து நாட்களில் நாலாவது நாள் ஆண்டவர் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அதில் பகலை ஆளும்படியாக பெரிய சுடர், இரவை ஆளும்படியாக சிறிய சுடர், சூரியன் சந்திரனை அவர் படைத்தார்.
சூரியன், சந்திரன்
அவர் ப படைத்தார். இந்த படைத்த தெய்வத்தை விட்டுவிட்டு இப்போ விதை தேவனுடையது, தண்ணீர் தேவனுடையது, இயற்கை தேவனுடையது, சூரியன் தேவனுடையது. இது சூரியன் இல்லாமல் எந்த ஒரு விதையுமே இந்த உலகத்தில் வளராது, அது பலன் கொடுக்காது.
வளராது.
அதனால் அவங்க என்ன செய்தாங்கன்னா, படைத்த கடவுளை விட்டுட்டு இந்த சூரியனால தான் எனக்கு இந்த விதை நல்லா விளைஞ்சு வந்தது என்று சொல்லி அதற்கு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அறுவடை அடுத்து அதை முதலாவது ஒரு பகுதியை எடுத்து அதை பொங்க வைத்து என்ன செய்கிறாங்கன்னா கடவுளுக்கு அதை படைக்கிறார்கள்.
சொன்ன மாதிரி இறைவனுக்கு நன்றி சொல்றதை விட்டுட்டு அட்லாஸ்ட் அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூரியனுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்ற அந்த கான்செப்ட்ல போயிடுறாங்க.
அவர் படைத்த ஆறு நாளில் நாலாவது நாள் அவருடைய படைப்பு பகலை ஆளும்படியாக சூரியனையும் இரவை ஆளும்படியாக சந்திரனை அவர் படைத்தார்.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய படைப்புகள் எல்லாம் முடித்ததும் இதெல்லாம் நல்லதுன்னு தான் நினைக்கிறாரு. நம்மளை படைத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முழுமையடைந்ததாகவும் இது மிகவும் நல்லதுன்றதை சொல்றேன்.
ஆண்டவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்காக அவர் படைத்தார். சூரியனை படைத்தார், சந்திரனை படைத்தார், எல்லாவற்றையுமே. அந்த சூரியனை படைத்த ஆண்டவரை விட்டுவிட்டு சூரியனை பிடித்து கொண்டார்கள். அதனால் அந்த சூரியனுக்கு அவங்க வருஷத்தில் ஒரு முறை தன் நிலத்தில் விளைந்ததை கொண்டு வந்து அவர் வந்து பொங்கல் வைக்கிறாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து நம்ம உணவு உட்கொள்ற அனைவருமே இந்த திருநாளை வந்து கொண்டாடணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் இல்லையா? ஏன்னா கடவுள் எல்லா மனிதர்களையும் இங்கே படைத்து எல்லாத்தையும் நம்ம ஆளுகை செய்ய முடியாது நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ நம்ம சூரியனுக்கு நன்றி சொல்றதை விட இறைவனுக்கு அது நன்றியா, கடவுளுக்கு நன்றியா அதை வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது தான் நீங்க சொல்றீங்க இல்லையா?
முதல்ல மூணு காரியம் இருக்குது. தானியம் எல்லாம் பூமிக்குரியது, பூ ரெண்டாவது பூமி எல்லாம் மனிதனுக்குரியது, மூன்றாவது மனிதன் படைத்தவர்க்குரியவன்.
இந்த மூன்று காரியங்கள். இப்போது ஒரு மாடு இருக்கிறது, அதை பால் கொடுக்கிறது. அந்த பாலை ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாருமே அந்த பாலை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பிட்ட நபர் மட்டும் அதை பயன்படுத்தலை. மாட்டினுடைய பாலை குறிப்பிட்ட நபர் மட்டும் பயன்படுத்தலை, எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. அது போல தான் தேவனும் எல்லாருக்காகவும் இதை படைத்திருக்கிறார்.
ஸோ இந்த படைப்பை வந்து நம்ம எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடணும் இல்லையா? இந்த அறுவடையை நம்ம எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடணும் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது ஒரு மதத்தை சார்ந்ததில்லை. அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவு உட்கொள்கிற அத்தனை பேரும் இதை வந்து செலிப்ரேட் பண்ண தயாராக இருக்கணும். ஏன்னா சில பேர் வந்து இதை மதத்துக்குரிய விஷயம் அப்படின்னு நினைச்சு இந்த பண்டிகை எங்களுக்கு கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். அது வந்து ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயமா தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அது வந்து நம்ம நம்மளும் சாப்பிட்றோம், கடவுள் நமக்காக இந்த உலகத்துல வந்து இதெல்லாம் படைத்திருக்கிறார். ஸோ அவருக்கு நன்றி செலுத்தி நம்ம அந்த விசேஷத்தை கொண்டாடுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை.
யாத்ராகமம் அஞ்சாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் மோசே பார்வோன் இடத்துல போகிறார். மோசே பார்வோன் இடத்துல போய் தேவ ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தில் இருக்கும்போது அவர்களை நீர் வெளியே அனுப்ப வேண்டும், நாங்கள் போய் பண்டிகை கொண்டாட போகிறோம். இந்த பண்டிகை என்பது வேதத்திலே முதல் முதல்ல, அதாவது விளைச்சலும் சரி, மேய்க்கிற காரியங்களும் சரி, பண்டிகை கொண்டாடுகிறதும் சரி, எல்லாமே இந்த வேதத்திலிருந்து தான் அடிப்படையாக கொடுக்கப்பட்டது.
ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாத்ராகம புத்தகத்தில் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வரும்போது அங்கே என்ன சொல்லப்படுகிறதுன்னா, அங்கே அந்த அறுப்பு அறுத்து அதை கடவுளுக்கென்று என்ன செய்கிறாங்கன்னா படைக்கிறார்கள். அதுவும் இன்னைக்கு மனிதர்கள் செய்கிறது ஆதியிலே அந்த காரியம் நடந்தது. தேவ ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷமா அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. அவர்களுடைய வேலை மட்டும் செய்கிறாங்க. அந்த நானூற்றி முப்பது வருஷமா அவர்கள் வந்து விதைத்ததும் இல்லை, அறுத்ததும் இல்லை, அவங்க வீடுகளில் பொங்கல் வைத்ததும் கிடையாது, பானை பொங்க வைத்ததும் கிடையாது, டெய்லி சாப்பாடு செய்ததும் கிடையாது. இப்போ ஒரு சிறைச்சாலையில் ஒரு அடிமை இருக்கிறான்னு வச்சிங்களா, ஒரு கைதி இருக்கிறான்னா அந்த கைதிக்கு தேவையான ஆகாரத்தை சிறைச்சாலையிலிருந்து கொடுக்குறாங்க. அடிமையாய் கொண்டு போகப்பட்ட இந்த ஜனங்களுக்கு ஆகாரம் பார்வோனிடத்துலேருந்து வருகிறது. இதுவரையிலும் அவங்க வீட்டில் அவங்க என்ன பண்ணது கிடையாது, சமைச்சது கிடையாது. அடிமைத்தனத்திலேருந்து நம்ம விடுதலை ஆக்கி கானானுக்குள்ளே நம்மை கொண்டு வந்து சுதந்திரமாய் நம்ம பொங்கி சாப்பிட்டதுக்கு முதலாவது அதை வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறாங்க. இதுவரையிலும் நாங்கள் வந்து இது போல் பொங்கல் பார்த்ததே கிடையாது. பொங்கல் நாங்கள் வீட்டில் எதுவுமே சமைச்சதே கிடையாது. அவங்க கொடுக்குற ஆகாரத்தை சாப்பிட்டு நாங்கள் தினமும் வேலை செய்து கொண்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு சுதந்திர நாட்டுக்கு வந்த பிறகு நாங்கள் விதையை விதைத்து நீ பொங்கி சாப்பிட்றோம், அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம்.
பொங்கி சாப்பிட்றாங்க. இப்போ அங்கேயே பொங்கல் ஆரம்பிச்சிருச்சு.
அங்கேயே பொங்கல் கானான்லேயே ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவதாக இந்த பண்டிகை என்பது நம்மை ஐக்கியத்தை பலப்படுத்துகிறது. ரெண்டாவது பொங்கல் ஐக்கியத்தை பலப்படு. எப்படின்னா, இப்போ கிறிஸ்மஸ் வந்துவிட்டா நம்மளுடைய சொந்த பந்தம் உற்றார் உறவினர்லாம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவோம். தீபாவளி வந்துவிட்டா தீபாவளிக்கு சொந்த பந்தமெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் எங்கெங்கே இருக்கிறவங்களெல்லாம் பண்டிகைக்கு வருவாங்க. அப்போ நம்ம அவங்கள பார்க்கும்போது அவங்கள நம்ம விசாரிக்கிறோம். உங்கள் ஃபேமிலி இருக்குது, எங்கள் ஃபேமிலி இருக்குன்னா போன வருஷம் வரலான்னு நினச்சேன், வர முடியல, பார்க்க முடியல, இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போது இந்த பண்டிகை என்பது ரெண்டாவது ஐக்கியத்தை பலப்படுத்துகிறது.
சரி,
ஐக்கியத்தை என்ன பண்ணுகிறது?
பலப்படுத்துகிறது
பலப்படுத்துகிறது. மூன்றாவது, இந்த பண்டிகை என்பது நம்மிடத்தில் இருக்கிறதை மற்றவர்களுக்கு கொடுக்க வைக்கிறது. என்னது? தம்மிடத்தில் உள்ளதை சேர்த்து வைக்காதபடி மற்றவர்களுக்கு கொடுக்க வைக்கிறது தான் அந்த பண்டிகை. கிறிஸ்மஸ் மற்றவர்களுக்கு நம்ம ஆடைகளை வாங்கி கொடுக்குறோம், மற்றவர்களுக்கு உணவு கொடுக்குறோம், மற்றவர்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறோம். இந்த அது என்ன பண்ணி கிறிஸ்மஸ் பண்டிகை அப்படி தானே? கிறிஸ்து பிறந்த பண்டிகை.
பண்டிகை.
அந்த பண்டிகையில் என்ன பண்ணுறோம்? நம்ம சமைச்சு ச பிரியாணி சாப்பிடாதவங்களுக்கு பிரியாணி கொடுக்குறோம். இந்த பிளாட்பாரத்தில் ஆடை இல்லாதவர்களுக்கு பெட்ஷீட்டு அப்படி கொடுக்குறோம். இல்லை ஏழ்மையான பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறோம். இல்லை அப்பா அம்மா இல்லை அனாதையாக இருக்குது, அந்த பண்டிகை நாட்களில் அதை சந்தோஷப்படுத்துவதற்கு அதுக்கு ஒரு ஆடை வாங்கி தரோம். இதுதான் பண்டிகைகளுடைய மூன்று காரியம். ஒன்று, நன்றி சொல்லணும். ரெண்டாவது, ஐக்கியத்தை பலப்படுத்துகிறது. மூன்றாவது, தம்மிடத்தில் இருக்கிறதை மற்றவர்களுக்கு கொடுக்க வைக்கிறது. இதுதான் பண்டிகை.
நன்றிங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப அழகா பண்டிகையுமே நமக்கு பைபிள் இருந்து தான் ஆரம்பிச்சது அப்படிங்கிற காரியங்கள், பொங்கலுமே அங்க இருந்து ஆரம்பிச்சதுங்கிறது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருந்ததுங்கய்யா.
இந்த பண்டிகை வந்து அந்த காலத்தில் இப்படி இருந்தது. இப்போ இந்த கால பண்டிகை எப்படி தெரியுமா இருக்குது? இந்த கம்ப்யூட்டர் கால பண்டிகை எப்படி இருக்குது தெரியுமா? ஜாதி, மதம், குடி, வெறி, பணக்கார, ஏழை. இப்போ இந்த பண்டிகையை கலாச்சாரமாய் கொண்டு வந்துட்டாங்க. குடி இல்லாத பண்டிகை இப்ப நாட்டில் பார்க்க முடியாது. பணக்காரன் வீட்டில் ஒரு பண்டிகை வந்து வரும்போது அவங்க வீட்டில் நல்லா, ஆனால் பக்கத்திலே ஒருத்தன் குடிசை வீட்டில் இருப்பான், அவனை கண்டுக்கவே மாட்டாங்க.
அதே நேரத்தில் இந்த பண்டிகை கலாச்சாரத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அப்பெல்லாம் கலாச்சாரம் கிடையாது. அப்பெல்லாம் குடி, வெறி, ஜாதி, மொழி, இனம் கிடையாது. எல்லாருமே பண்டிகை கொண்டாடினாங்க, எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க, எல்லாருமே நன்மை செய்தாங்க. ஆனா காலப்போக்கில காலத்தை கடந்து வந்து இந்த கம்ப்யூட்டர் கால உலகத்துல பணக்காரனுக்கு ஒரு பண்டிகை, ஏழைக்கு ஒரு பண்டிகை, ஜாதிக்கு ஒரு பண்டிகை, மதத்துக்கு ஒரு பண்டிகை, இப்படி மனிதர்கள் பிரிவினையில கொண்டு போய் பண்டிகை விட்டு விட்டார்கள்.
ஐயா, பண்டிகைகளை பற்றி ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ கடைசியா பொங்கலை பத்தி நம்ம வியூவர்ஸ்க்கு கடைசியா ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்றீங்க?
பொங்கல் பண்டிகை என்பது மனிதனுக்கு அல்ல, சூரியனுக்கு அல்ல, படைத்த கடவுளுக்கு நன்றி சொல்வது. சூரியன், சந்திரன், விதை, தண்ணீர் எல்லாத்தையும் கொடுத்தார் பத்தியா, உன் நிலத்துல நல்லா விளைய வச்ச ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க. நீங்க அதை மறந்து விடாதீங்க. எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் அந்த புகையை கொண்டு வராதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க அந்த பண்டிகை விஷயங்கள்ல சொல்லும் பொழுது அந்த ஐக்கியத்தை பத்தி சொன்னீங்க. எனக்குமே இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு கிறிஸ்மஸ்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க, ஒரு தீபாவளினா அந்த அவங்கள சார்ந்தவங்க வருவாங்க, ரம்ஜானா அந்த சகோதரர்களை சார்ந்தவங்க சந்தோஷமா கொண்டாடுவாங்க. ஆனா பொங்கல் பண்டிகை மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து ரோட்ல அந்த பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ இது வந்து நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு வேறுபாடுகளும் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து ஒரு புது ஐக்கியத்தை அது உருவாக்குகிறது. அதனால எனக்கு ரொம்ப அந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப பிடித்திருந்தது. இப்போ நீங்க சொன்னோன்னே நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, அவங்களுமே பொங்கல் கொண்டாடணும் அப்படின்றதுனால.
நான் ஊழியம் செய்கிற பகுதியில் சில திருச்சபைகள் இருக்கிறாங்க. வருட வருடம் பொங்கலை திருச்சபையில் கொண்டாடுகிறாங்க. அவங்க நிலத்தில் விளைஞ்சதை கொண்டு வராங்க. கரும்பு எடுத்துன்னு வந்து சாறு பிழியிறாங்க. தானியத்தை கொண்டு வந்து அரிசி கொண்டு வந்து அந்த கரும்பு பால் மூலயமா சக்கரை பொங்கல் செய்கிறாங்க. அவங்க நிலத்தில் விளைஞ்சதை அனைத்தையும் கொண்டு வந்து திருச்சபையில் படைத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள்.
ஐயா, ரொம்ப சந்தோஷம். கிராமப்புறங்கள்ல நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அங்க பொங்கல் பண்டிகை எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா விலாவாரியா சொன்னீங்க. அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்த்துட்டு இருக்க நம்ம வியூவர்ஸுமே பொங்கலை கொண்டாடணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நீங்க தைத்திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
யாவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதை செய்தாலும் தேவனுக்கென்று, தேவ நாம மகிமைக்கென்று செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
நன்றி.
நீங்கள் இவ்வளோ தூரம் இங்கே வந்து எங்கள் மக்களோட நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு இந்த பண்டிகையை பற்றியும் பொங்கலை பற்றியும் நீங்கள் ரொம்ப அழகாக எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. வியூவர்ஸ், நீங்களும் இந்த பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லாரும் செலிப்ரேட் பண்ண காத்துக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் போங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லா மக்களோடும் ஐக்கியமாக இருங்க. ஐயா சொன்னது போல் படைப்புகளுக்கு நன்றி சொல்லாதீங்க, படைத்தவருக்கு நன்றி சொல்லுங்கள், கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தரின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.